குரு பெயர்ச்சி பலன் 2025. சிம்ம ராசிக்காரர்கள் உங்களின் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கத் தொடங்கும். குரு பகவானால் தடைபட்டிருந்த புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் உயர்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். செய்தொழிலில் வருமானம் பல மடங்கு உயரும். மாற்றுக் கருத்துடையோரிடமும் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இழுபறியாக நடந்து கொண்டிருந்த வழக்குகளில் சாதகமான திருப்பங்களை காண்பீர்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு தடை நீங்கி திருமணம் நடக்கும். குறைந்த முதலீட்டில் புதிய தொழில்களை தொடங்குவீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டேனும் காப்பாற்றி விடுவீர்கள். வங்கிகளிடமிருந்து கடன்களை பெற்று புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். குரு பகவானின் பார்வை உங்கள் மூன்றாம் ராசியின் மீது படுகிறது. இதனால் உங்களின் அனைத்து செயல்களையும் திட்டமிட்டு சரியாகச் செயல்படுத்துவீர்கள். உங்களின் தர்க்க ஞானத்தால் சண்டை சச்சரவுகளில் வெற்றி காண்பீர்கள். சகோதர சகோதரிகளுடன் இணக்கமான உறவு தொடரும். சமுதாய பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் யோகம் உண்டாகும். மற்றபடி உங்கள் காரியங்களை தனித்தே செய்து முடிக்கவும். குரு பகவானின் பார்வை உங்களின் ஐந்தாம் ராசியின் மீது விழுவதால் உங்களின் அறிவுத்திறன் வெளிப்படும். ஆன்மீக விஷயங்களில் சிறப்பான ஈடுபாடு காட்டுவீர்கள். புதிய மொழிகளை அறிந்து கொள்ள பயிற்சி வகுப்புகளில் சேர்வீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்பட யோகா, பிராணாயாமம் போன்றவற்றைச் செய்வீர்கள். குரு பகவானின் கனிந்த பார்வை உங்களின் ஏழாம் வீட்டின் மீது படிவதால் நெடுநாட்களாக செய்யாமல் விட்டிருந்த நெடுந்தூர பயணங்களை செய்வீர்கள். சமுதாயத்தில் உங்களின் பெயரும் புகழும் உயரும். உங்களின் பேச்சுக்கு அனைவரும் மதிப்பு கொடுப்பார்கள். அவ பெயர்களிலிருந்து விடுபடுவீர்கள். வீடு மாற்றம் செய்ய நினைப்போர் இந்த காலகட்டத்தில் வசதியான இல்லத்திற்கு மாறுவார்கள். பரிகாரம் அருகிலிருக்கும் பெருமாள் கோயிலுக்குச் சென்று தேங்காய் நெய் விளக்கு ஏற்றி வழிபடவும்.